ஹாய் ஹலோ வணக்கம். AyyanarThunai next எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம நிலா இருந்துட்டு சோழனை வெளியே கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போயிட்டு நம்ம நிலா இருந்துட்டு சோழன்கிட்ட நம்ம டைவர்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சோழனுக்கு இடியே விழுந்த மாதிரி இருக்குது. எதுக்குங்க இப்போ டைவர்ஸை பற்றியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் கேட்கவும், நம்ம நிலா இருந்துட்டு ஏங்க இப்படி கேட்குறீங்க, நம்மளுக்கு உண்மையாக கல்யாணம் ஆன மாதிரி இப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா கேட்குவோம். அப்படியெல்லாம் இல்லைங்க, திடீர்னு கேட்டீங்க அதனால தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் சொல்லவும், இல்லைங்க நம்ம உங்களுக்கும் ஒரு லைஃப் இருக்குது, எனக்கும் ஒரு லைஃப் இருக்குது, இதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழனும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுறாங்க. நிலா இருந்துட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்ருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம நடேசன் இருந்துட்டு ஒருத்தர்கிட்ட சண்டை போட்டுட்ருக்காரு. அதை பார்த்து நம்ம நிலா இருந்துட்டு ரொம்பவே பயந்துட்டு சோழன்கிட்ட அவங்க பாருங்கள் சண்டை போட்டுட்ருக்காங்க, பாட்டிலெல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இவ்வளோ நாள் இருந்தீங்களே இந்த வீட்டுக்கு நீங்கள் பழகலைங்களா, அது சும்மா ஏதோ சண்டை போட்டுட்ருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நிலா இருந்துட்டு நேற்று உங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தேன் இல்லையா, அதை பற்றி நம்ம வக்கீல்கிட்ட பேச போகலாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா கேட்கவும் சோழன் வந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்காக ஏங்க இப்போவே நடக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாங்க எல்லாமே சீக்கிரமாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், சரி வெயிட் பண்ணுங்க நான் நல்லா வக்கீலாக பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் சொல்லவும், நம்ம நிலா இருந்துட்டு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒரு 3 வீக்ஸில் ரெடி பண்ணிடலாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் சொல்கிறாரு. 3 வீக்ஸா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. ஆமாங்க அப்படின்னு நல்லா வக்கீலாக பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அதெல்லாம் வேண்டாம், நானும் நேற்றே ஒரு வக்கீலை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா சொல்கிறாங்க. அந்த வக்கீல்கிட்ட வந்து நிலா வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நிலாவுக்கு அந்த நேரம் பார்த்து அவங்க அண்ணி கால் பண்ணுறாங்க. கால் பண்ண உடனே அண்ணி நான் ஆஃபீஸ்க்கு வக்கீல் ஆஃபீஸ்க்கு தான் வந்திருக்கேன் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணிக்கிட்ட சொல்கிறாங்க. சீக்கிரம் நிலா இதை வந்து சீக்கிரமாக முடி, டிலே பண்ணுற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிட்ட சொல்லவும், சரிங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து வக்கீலை பார்க்கறதுக்கு போகிறாங்க. வக்கீல் இருந்துட்டு எதுக்காக டைவர்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், நம்ம நிலா இருந்துட்டு எங்களுக்கு 2 பேருக்குள்ளே செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற. நம்ம வக்கீல் இருந்துட்டு காரணத்தை கேட்குறாரு. மியூச்சுவல் டிவோர்ஸ்க்கெல்லாம் காரணம்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், சரி ஓகேங்க உங்கள் ஆதார் கார்டெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், நம்ம நிலா இருந்துட்டு ரொம்ப ஷாக்கிங்காக ஆதார் கார்டு இதுக்கெல்லாம் கூட தேவையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் ஆதார் கார்டு இல்லாமல் என்ன தான் நடக்குது, நீங்கள் மேரேஜ் சர்டிஃபிகேட் எப்படி ரெடி பண்ணீங்க, மேரேஜ் வந்து ஆதார் கார்டு இருந்தால் தானே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வக்கீல் சொல்கிறாங்க. அதை கேட்டு நிலா வந்து ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. இப்போ வந்து என்கிட்ட ஆதார் கார்டு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வக்கீல் கிட்ட சொல்லவும், ஆதார் கார்டு இருக்கணும் அப்படி இல்லைன்னா ஆதார் நம்பர் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வக்கீல் சொல்கிறாரு. இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு ஆஃபீஸ்க்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு நிலா வந்து ரொம்பவே ஷாக்கிங்காக யோசிச்சுட்ருக்காங்க. நம்ம சோழன் வந்து எதை எதையோ சொல்லி நிலா வந்து டைவர்ட் பண்ணி விட்டுறாரு. அதுக்கப்புறம் வந்து நிலா வந்துட்டு ஆதார் நம்பர் இருந்தால் போதும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆதார் நம்பரை தேடுறாங்க. நிலாக்கு டைவர்ஸ் ஆகுமா ஆகாதுன்னு சொல்லிட்டு வர எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.